நோர்வேயைச் சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் வழங்கிய 1000 ரூபாய் நிதி பங்களிப்பின் ஊடாக வவுனியாவில் சிறப்பான இடம் ஒன்றில் தங்கம் அவர்களின் 62வது நினைவாக இன்று இந்த அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. பாயாசம் உள்ளிட்ட மரக்கறி உணவுகளுடன் இந்த உணவு பிரமாதமாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பாயாசம், வடை உள்ளிட்ட உணவுகள் அவர்கள் வேண்டுதலுக்கு அடிப்படையில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியினை வழங்கி அந்த மக்களுக்கு அன்னதானம் வழங்கிய அன்பு அக்கா, நோர்வேயைச் சேர்ந்த ராணி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி. தங்கம்மா அம்மாவின் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா.
இன்றைய தினம் நோர்வேயில் இருக்கிற ராணியக்காட நிதி பங்களிப்பில் தங்கம் அவர்களோட நினைவாக வந்து இன்றைய தினம் வவுனியா கோயில்குளம் கிராமத்தில் வந்து மதிய உணவு ஒன்று வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இதுக்காக நிதி வழங்கி வைத்த அக்கா அவர்களுக்கு மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆழ வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.